கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, பரலோகமன்னா நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா காரணமில்லாத பிரச்சனைகள் மாறும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இன்றைக்கி நிறைய பேருடைய வாழ்க்கையில் காரணமே இல்லாமல் பிரச்சனை வருது. ஏன் இந்த பிரச்சனை வந்துச்சு தெரியாது, ஏன் இந்த குழப்பம் வந்துச்சு தெரியாது, ஏன் இந்த நஷ்டம் வந்துச்சு தெரியாது, ஏன் இதில் தோல்வி தெரியாது. காரணமே இல்லாமல் சண்டை, காரணமே இல்லாமல் பிரச்சனை. நல்லா கவனிங்க, இதுக்கு ஒரு காரணம் இருக்குது, பிசாசு. எல்லா பிரச்சனைக்கும் ஒரு காரணமாக இருக்கிறது யாருன்னா பிசாசு. உங்களுக்கும் தெரியாமல் பிசாசு உங்களை வஞ்சிக்கிறான். பாருங்க, தாவீத பிசாசு காரணமே இல்லாமல் ஜனங்களை லக்கம் பார்க்கும்படிக்கு ஏவினான். அப்போ பிசாசுக்கு தாவீது இடம் கொடுத்தபடினால காரணமில்லாமல் ஜனங்கள் மரித்தாங்க. ஜனங்களுக்கு தெரியுமா ஏன் நான் மரிக்கிறேன்? ஆண்டவர் சொன்னால் மூணு வருஷம் பஞ்சமா, மூணு மாதம் கொள்ளை நோயா, மூணு நாள் சங்காரமா. இது நடக்கும் பொழுது ஜனங்களுக்கு எதுக்கு ஜனங்கள் சாகுறாங்க தெரியுமா? அந்த ஜனங்களுக்கு காரணம் தெரியுமா? அதுக்கு காரணம் யாரு? தாவீது. ஆனால் காரணமே இல்லாமல் பாதிக்கப்படுகிறது ஜனங்கள். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, உங்கள் வாழ்க்கையிலும் காரணமே இல்லாமல் நீங்கள் பாதிக்கப்படலாம். காரணமே இல்லாமல் பிரச்சனை உங்களை தொடரலாம். இன்றைக்கி ஆண்டவர் சொல்கிறாரு, காரணமே இல்லாத எல்லா பிரச்சனைகளையும் நான் மாற்றி போடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏன் அப்படின்னா கர்த்தர் சொல்கிறாரு, சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு எட்டின்படி உனக்காக நான் எல்லாம் செய்வேன். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இந்த காரணமே இல்லாத பிரச்சனை வர்றதுக்கு என்ன காரணம்? பிசாசுக்கு நீங்கள் இடம் கொடுக்கறது தான் காரணம்.
எபேசியர் நாலு இருபத்தி ஏழுல ஆண்டவர் சொன்னார், பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள். இப்போ ஆதாம் ஏவாள் அந்த தோட்டத்தை விட்டு வெளியேறதுக்கு காரணம் யாரு? ஏவாள். என்ன காரணம்? பிசாசுக்கு இடம் கொடுத்துட்டான். நம்ம நினைக்கிறோம்ல, எனக்கு காரணமே இல்லாத பிரச்சனை வருது. காரணம் இருக்குது, பிசாசு. அந்த பிசாசுக்கு ஏதோ ஒரு காரியத்தில் நீங்கள் இடம் கொடுத்துருக்கீங்க. அதனால தான் உங்களுடைய குடும்பத்தில் குழப்பம். ஒரு முறை ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ரெண்டு பேரும் என்கிட்ட ஜெபிக்கிறதுக்கு வந்தாங்க. ஐயா, நாங்கள் நல்ல ஃபேமிலியை ரன் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ சமீபமாக இந்த ஆறு மாதமாக காரணமே இல்லாமல் பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்குது, காரணமே இல்லாமல் நஷ்டம் ஏற்பட்டுட்டு இருக்குது. எனக்கும் என் கணவருக்கும் சமாதானமே இல்லை, பிள்ளைகள் ரெண்டு பேருக்கும் சமாதானம் இல்லை, வர்ற பணம் எல்லாம் எப்படி போகுதுன்னே தெரியல, என்ன காரணம்னே தெரியலை. ஜெபிக்கும் பொழுது தான் ஆண்டவர் சொன்னால், அவங்களுடைய நண்பனுக்கு உதவி செய்து அவங்களுக்கு ஒரு காரியத்தில் ஹெல்ப் பண்ணி அவங்களுடைய மோசமான பணத்தை உங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்க, அதுதான் காரணம். அவர் கேட்டார், ஹெல்ப் பண்ணது ஒரு காரணமா? பிசாசு அப்படி தான் தந்திரமாக செயல்படுவான். நீங்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க, பிசாசுனுடைய தந்திரம். பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்க. யாக்கோபு நான்கு ஏழு, பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்க, ஓடிடுவான். காரணமே இல்லாத பிரச்சனை வருதுன்னா என்ன காரணம்னு யோசிங்க, அந்த காரணத்திலிருந்து மாறுங்க. இனி உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஜெபிக்கலாமா? தகப்பனே, காரணமே இல்லாத எல்லா பிரச்சனை மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.